என் பேர் ராஜகுரு. நான் முதலப்பாளையத்தில் வாடகை வீட்டில் குடியிருக்கிறேன். சொந்த ஊர் திருநெல்வேலி. நான் வந்து பாலுத்தில் வே வேலை பார்த்தேன். மூன்று ஒன்றரை வருஷமாக வேலை பார்த்தேன். இப்போ வந்து என்ன வேலைக்கு வான்னு கூப்பிடுவாங்க, நான் வேலைக்கு வரல. அவங்க வந்து இந்தியன் ஆயிலில் வர்ற ஆயிலை, பிபி பாரத் பெட்ரோலியத்தில் வர்ற லோடு, அப்போ பர்னஸ் ஆயில் பிடிக்கிறது ஆயிலை பிடிச்சி வண்டி பிடிக்கிறத மாற்ற அந்த ஆயிலை ஏற வாங்கி வாங்கிட்டு தண்ணி ஏற்றி விடுதாங்க. இதை வந்து நான் வெளியே சொன்னோம்னா நான் அடிக்க நான் ஆளை வச்சு அடித்து ஒரு செந்தில் வண்டி இடத்துக்கு ஓனர் பேர் பாலு, அந்த ஆயில் செட்டு வச்சிருக்க பாலு, ஜஸ்டின்னு, சுந்தரு, மாசி, சேகர். இதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து ரவுடிசம் பண்ணது செந்தில்னு ஒரு ஆள் தட்டார் மடத்தில் இருக்காப்புல. அவருக்கு அவருக்கு மேலே ஒரு கொலகேஸ் வேறு இருக்குது. அவர் இப்போ ஆள் மூலமாக வச்சு என்ன அடிக்கிறதுக்கு பண்ணிட்டாங்க. நீ நாலு பேர் வந்து நான் க கம்பி கட்சிலாம் என்ன அடிக்காங்க.
நான் அடிக்கிறதுக்கு என்ன நோக்கம், எதனால்?
அவங்க தொழிலுக்கு நான் பாதிக்க நான் இடைஞ்சலாக இருக்கேன் அப்படின்ட்டு என்ன வந்து அடிக்கிறாங்க.
என்ன தொழில்?
ஆயில் ஆயில் திருடுறாங்க, பர்னஸ் ஆயில் திருடுறாங்க.
ம். இதுக்கு முன்னாடி திருட்டு தொழில் நடந்திருக்கா?
ஆமாம், திருட்டு தொழில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. தென்னம்பாளையம் கிட்ட இருக்குது. தென்னம்பாளையத்துலேருந்து அன்னூர் ரோட்டில் இருக்குது, கம்பெனி வச்சுருக்காங்க.
இதுக்கு முன்னாடி ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது ஆயிருக்கா திருட்டு தொழில்?
ஆ, திருட்டு தொழில் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு வண்டி மாட்டுச்சு. ஐம்பத்தெட்டு கிலோ ஐம்பத்தாறு கிலோ லிட்டர் இப்போ பர்னஸ் ஆயில் இப்போ பறிமுதல் பண்ணாங்க, போலீஸை பறிமுதல் பண்ணாங்க. இப்போ நான் வந்து அவங்க இருக்க இடைஞ்சலா இருக்குன்ட்டு நான் தான் எல்லாம் பண்ணுதேன், நான் தான் எல்லாம் சொல்லிக் கொடுக்கேன் அப்படின்ட்டு என்ன ஆள் வச்சு அடிக்க பண்ணுதாங்க.
அடித்து என்ன சொல்கிறாங்க? எதுக்காக அடிக்கிறாங்க?
நீ ஒன்று உள்ளே நீ என்ன பண்ணாலும் சரி, உன்னை உள்ளே போனால் உள்ளே போயிட்டு பதினஞ்சு நாளில் வெளியே வரேன், வந்தனாலும் உன்னை கொலை பண்ணிடுவேன், உனக்கு இருக்க இருக்க மாட்டேன்,
அதான் எதனால் அடிக்கிறாங்க? நீங்கள் காரணம்
அவங்க தொழிலுக்கு நான் பாதிக்கேன் அப்படின்ட்டு பண்ண அடிக்கிறாங்க.
இப்போ எங்கே வேலை செய்கிறீங்க?
நான் இப்போ டீசல் பெட்ரோல் இந்தியன் ஆயிலில் டீசல் பெட்ரோல் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். எனக்கு இப்போ ஆயிலுக்கு சம்மந்தமே இல்லை. பர்னஸ் ஆயில் வண்டி நான் ஓட்டவும் இல்லை. நான் வந்து தனியாக மாதம் இருபதாயிரம் சேலரிக்கு நான் ஒதுங்கிட்டேன். இப்போ வந்து என்னை இருக்க விட மாட்டேங்காங்க. வீட்டில் வீட்டு நிம்மதியாக விட விட மாட்டேங்காங்க. வீட்டுக்கு அந்த ஆள் ரவுடிசம் ஆள் அனுப்புதாங்க. இந்த மாதிரி இடைஞ்சு ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நான் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது பண்ணது ஃபுல்லும் முழுக்க முழுக்க பால், இது அந்த ஆயில், அதான் ஒரு ஆயில் செட் ஓனர், அவர் தான் ஓனர்.
பாலுங்கிறது யாருங்க?
அதுக்கு பாலு, ஜஸ்டின்னு, மாசி, சுந்தரு. இதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து செந்திலுங்கிறவர் லிட்டருக்கு ரெண்டு ரூபா முதல் பணம் அமௌண்ட் வாங்கிட்டு இருந்தார், லஞ்சம் வாங்கிட்டு இருந்தார். இப்போ நாலு ரூபா போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க தான் ரவுடிசம் பண்ணி இந்த மாதிரி பண்ணுதாங்க செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.